சமீபத்தில் amithsha அவர்கள் வந்து ஆங்கிலம் பேசுறது வந்து வெட்கமாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை எதிர்த்து பல பேர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் rahulgandhi எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போது எடப்பாடி அவர்கள்கிட்ட சமீபத்தில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் இதை சம்மந்தமாக கேட்டபோது அது அவருடைய கருத்து அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்க சார்? ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இது? இல்லை எப்படி?
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், இது வந்து கேஷுவலாக எடுத்துக்கக்கூடிய விஷயமா இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
ம், ஏன்
ஏன்னா இங்கிலீஷ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லாங்குவேஜ் தானே.
இங்கிலீஷ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா ஜப்பானில் ஆங்கில மொழி இருக்கா? ஜப்பானில் எந்த மொழியில் கற்றுக்குறாங்க?
தமிழகத்துலேயும் சரி, இந்தியா
அவங்க தாய்மொழியில். சைனா அவங்க தாய்மொழியில், சோவியத் யூனியன் அவங்க தாய்மொழியில், பல யூரோப் கண்ட்ரிஸ் அவங்க தாய்மொழியில்.
கற்றுக்குறாங்க. நம்ம நாட்டிலையும் தாய்மொழியில் கற்றுக்குறோமே சார்.
நம்ம அதுதான் நம்ம நாட்டில் என்ன பிரச்சனைனா தாய்மொழியில் கல்வின்றது இல்லை. தாய்மொழியில் கற்றுக்கும் பொழுது நீங்கள் கூடுதலாக அந்த எந்த கற்றுக்கிறீங்களோ அதோட நெருங்கிடுவீங்க. ஆனால் தெரிஞ்ச தெரியாமல ஆங்கிலம் தான் பெருசுன்ற ஒரு மாயை நம்ம மனசுக்குள்ளே இதாகிடுச்சு. உலகளாவிய மொழி.